It's about சினிமாவில் இந்த இப்படி மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்திங்கன்னா ஒரு பிரேக்கிங்கான ஒரு செம ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக வந்து இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ தமிழ் சினிமாவோட ஒரு செமையான ஒரு வில்லன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏகப்பட்ட படங்களில் வந்து அவரோட கேரக்டருக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ Daniel Balaji எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நம்மளால் வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ 29ஆம் தேதி மார்ச் அன்னைக்கு நைட்டு வந்து நெஞ்சு வலி ஏற்பட்டதாகவும், ஸோ நெஞ்சு வலி வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போய் சேர்த்துருக்காங்க. ஸோ கூட்டிகிட்டு போய் சேர்த்து அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது வந்து சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்களையும் வந்து இப்போ டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த நியூஸு கேட்கும் போதே வந்து செம ஷாக்கிங்காக இருக்குது. மனுஷன் அவ்வளோ ஃபிட்டாக இருப்பார். ஸோ அவருக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா 48 வயசு ஆச்சு. பட் எப்பயுமே வந்து செம ஃபிட்டாக இருப்பார். அவரை வந்து வேட்டையாடு விளையாடு படத்தில் வந்து நம்ம ஒரு செம கேரக்டரில் வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி பொல்லாதவனில் செமையாக வந்து பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பைரவா, அவர் பிகில், இந்த மாதிரி பல படங்களில் வந்து பார்த்திங்கன்னா வில்லன் கேரக்டரில் அவ்வளோ கச்சிதமாக வந்து நடிச்சிருப்பார். ஸோ அவர் வந்து இப்போ இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி உண்மையிலேயே வந்து செம்ம ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தமிழ் திரையுலகத்தில் இந்த நியூஸை கேட்டு எல்லாருமே செம்ம ஷாக்காகி எல்லாருமே அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ உண்மையிலேயே வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு இழப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தமிழ் சினிமாவில் ஒரு டாப் ஆக்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு வில்லன் ரோலுக்கு கண்டிப்பாக இவர் வந்து டாப்பில் இருப்பார். அந்த அளவுக்கு வந்து ஒரு செம்மையான ஒரு ஆக்டர். ஸோ இப்போ வந்து அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ அவரோட ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிப்போம்.